அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். துலாம் லக்னம் துலாம் ராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான பிப்ரவரி மாத ஜோதிட பலன். பொதுவாக பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை துலாம் ராசி லக்ன அன்பர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஆரோக்கியத்தையும் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம்தான் இந்த மாதத்தில் அவர்களுக்கு முக்கியமான பிரதானமான விஷயமாக இருக்கும். பலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருப்பதால் அது சம்பந்தப்பட்ட எண்ணங்களும் செயல்களையுமே நீங்கள் இந்த மாதத்தில் அதீதமாக வெளிப்படுத்துவீர்கள். அதே போல் சிலருக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சந்திப்பார்கள். சிலருக்கு சொத்து வாங்குவது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உண்டாகும். சொத்து உறவுகள் மூலமாக சொத்துகள் கிடைப்பது, குடும்ப உறவுகள் மூலமாக சொத்து என்பது சிலருக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்களுடைய சுய சொத்து சம்பந்தப்பட்டதில் தான் பிரச்சனை வரும். உறவுகள் மூலமாக வரக்கூடிய சொத்து, இப்போ கணவனுக்கு மனைவி மூலமாக, மனைவிக்கு கணவர் மூலமாக அவர்கள் பேரில் ஆப்போசிட் மனைவிக்காக கணவருக்காக சொத்து வாங்குவது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு சுய சொத்திற்கு தான் பிரச்சனை ஏற்படும், வீட்டிற்கு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதே போல் கழுத்து பகுதிகளில் சிலருக்கு கட்டிகள் உருவாவதற்கான சிறு சிறு கொழுப்பு கட்டிகள் சிலருக்கு உண்டாகும். அல்லது சிலருக்கு கழுத்து சம்பந்தப்பட்ட வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தைராய்டு பிரச்சனை சிலருக்கு உண்டாகும். உறவுகளிடம் பார்த்து பேசுங்க. பொதுவாக ஃபோனில் பேசும் பொழுது உறவுகளிடமோ நண்பர்களிடமோ கணவன் மனைவியிடமோ அல்லது மனைவி கணவரிடமோ ஃபோனில் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக நாம் என்ன பேசுகிறோங்கிறத கவனத்துடன் நிதானமாக பேசவும். சில நேரங்களில் இந்த ஃபோன் மூலமாக பேசக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் ஒன்று நினச்சி சொல்லியிருப்பீங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அதை தவறாக நினைத்து இருவரிடமும் சண்டை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக என்னை பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர்கள் உறவுகளிடம் ஃபோனில் பேசுவதை தவிர்த்து நேரடியாகவே வந்து பேசிவிட்டு செல்வது நல்லது. ஃபோனில் பெரும்பாலும் பேசுவதை இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை மனம் விரும்பிய சில விஷயங்கள் நல்ல சுமூகமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். மனமும் நன்றாக இருக்கும், மனநிலையும் நல்ல ஒரு சுகமான நிலையிலேயே உள்ளது. அதே போல் தந்தைக்காக மனம் விரும்பி தந்தைக்காக சில செலவுகளை தந்தைக்காக அவங்களுக்காக நீங்கள் ஏதாவது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம், வாட்ச் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் உங்கள் தந்தைக்காக நீங்கள் பிளான் போட்டிருப்பீங்க ரொம்ப நாளைக்கு முன்னால், எங்கள் அப்பாவுக்கு இது வாங்கி கொடுக்கணும் அது வாங்கி கொடுக்கணும்னு ஒரு பிளான் போட்டிருப்பீங்கள்ல, அது இந்த மாதத்தில் நிறைய பேர் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தந்தைக்காக தன்னுடைய தந்தைக்கு வாங்கித்தர வேண்டும் என்ற ஆசையை இந்த மாதத்தில் நிறைவேற்றி கொள்வார்கள். அதே போல் உயர்வு அப்படிங்கிறது துலாம் லக்னக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக உள்ளது. அவர்கள் மனம் ஏதாவது ஒரு சம்பள உயர்வை எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், அல்லது ஒரு பதவி உயர்வை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அது இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் பல பேருக்கு ஏற்படும். அதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. காதலிப்பவர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அடுத்து மன அழுத்தம் என்பது சிறு சிறு மன அழுத்தம் இருக்கும். அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. வேலை செய்யக்கூடிய இடங்களில் அழுத்தம் இருந்தாலும் மகிழ்ச்சியும் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை அழுத்தம் குறைவு தான். மகிழ்ச்சி என்பது வேலை செய்யும் இடங்களில் மிக மிக நன்றாக இருக்கிறது. உயர்வு என்பது வேலையில் அனைவருக்கும் உண்டு. பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இந்த மாதத்தில் பெரும்பாலானவர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்து மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி, வணக்கம்.